Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிலம்பரசி. இதுதான் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்குற ஃபஸ்ட் வீடியோ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பற்றினது அப்படின்னா, நெப்போலியன் ஹில் அவர்கள் எழுதிய Think and grow rich அப்படிங்கிற புக்கில் இருந்து சாப்டர் 4, 5 and 6 பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் சாப்டர் 1, 2, 3 பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது பார்க்காதவங்களுக்கு லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். Chapter 4, autosuggestion, the medium for influencing the subconscious mind. இதுதான் ரிச்சஸோட தேர்ட் ஸ்டெப். இதில் ஆத்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்ம autosuggestion கொடுக்கறது மூலிமா நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன பதிவுகளெல்லாம் இருக்கோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். திரும்பவும் திரும்பவும் ஒரு விஷயங்களை நம்ம கேட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா, திரும்பவும் திரும்பவும் ஒரு விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, அது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் ஸ்டோர் ஆகும். இப்படி ஸ்டோர் ஆகிற விஷயங்கள் அந்த வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணுது அப்படின்னா அந்த விஷயங்கள் நம்மளை நோக்கி அட்ராக்ட் பண்ணப்படுது. இப்படி நம்மளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நாமளே திரும்பவும் திரும்பவும் சொல்லி நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் அதை பதிய வைக்க முடியும் அப்படிங்கிறாரு. அதுதான் autosuggestion. பொதுவாக நம்மளுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்களை நம்மளுடைய கண்ணால் பார்த்தோ இல்லை காதால் கேட்டோ வர தகவல்களையெல்லாம் நம்மளுடைய மூளையில் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிற உறவினர்கள், நண்பர்கள், மற்ற மக்கள், அப்படி நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள்ல இருந்து, ஃபோன்ல இருந்து, டிவியிலிருந்து இப்படி கேட்குற விஷயங்கள், பார்க்குற விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய மூளையில் பதிவுகளாக சேகரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இப்படி சேகரிக்கிற விஷயங்களில் எது திரும்பவும் திரும்பவும் ரிப்பீட் ஆகுதோ, அதில் எது அதிகமாக இருக்கோ, எந்த விஷயங்கள் மெஜாரிட்டியாக இருக்கோ அந்த விஷயங்கள் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட்லேயும் போய் ஸ்டோர் ஆகுது. இப்படி ஸ்டோர் ஆகிற பதிவுகள்ல இருந்து தான் உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நீங்கள் சிந்திக்கும் பொழுது உங்களுக்கு பதில்களாக கிடைக்குது. உதாரணத்துக்கு உங்களுக்கு நாளைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குது, அதை பற்றி நீங்கள் சிந்திக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுடைய மனசு உங்ககிட்ட சொல்லுது, இல்லை நம்மளை விட அதிகமான குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்கள தான் அவங்க எடுப்பாங்க அப்படின்னு பதில் சொல்லுது. அப்படி இல்லைன்னா நம்மளை விட அதிகமான பர்சன்டேஜ் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க, அவங்கள தான் அவங்க எடுப்பாங்க, நம்மளுக்கெல்லாம் இது கிடைக்குமா அப்படின்னு உங்கள் மனசு உங்ககிட்ட சொல்லுது அப்படின்னா, நீங்கள் எதை பற்றி நினைக்கிறீங்களோ அதற்கு ஆப்போசிட்டாக நெகட்டிவான பதில்களாக உங்களுக்கு உங்கள் மனசுலேருந்து வருது அப்படின்னா உங்களுடைய மனசு உங்களுக்கு எதிராக செயல்படுதுன்னு அர்த்தம். அதை நீங்கள் ரீப்ரோக்ராம் பண்ண முடியும். autosuggestion கொடுக்கறது மூலிமா உங்களுடைய சிந்தனைகளை நீங்கள் மாற்றி அமைக்க முடியும். அதை தான் ஆத்தர் இந்த சாப்டரில் தெளிவாக சொல்கிறாரு. என்னை சுற்றி இருக்கிற நபர்களாலேயோ நான் பார்க்குற ஃபோன் டிவினாலேயோ என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது, என்னுடைய மனம் என்னோட கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், கேளுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்தவங்க இல்லை வேறு ஸ்டேட்லேருந்து வந்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கொஞ்ச நாள் நீங்கள் அவங்க கூட பழகும் பொழுதே அவங்க பயன்படுத்துகிற ஒரு சில வார்த்தைகளை உங்களுக்கே தெரியாமல் நீங்களும் பயன்படுத்த ஆரம்பிப்பீங்க. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு நீங்கள் அவங்க கூட பேசும்போது மட்டும் இல்லாமல் வேறு யார் கூட பேசும் பொழுதும் அந்த வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிருப்பீங்க. அதே போல் டிவி, ஃபோனில் ஒரு பிராண்டோட அட்வர்டைஸ்மெண்ட் அடிக்கடி நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஒரு பொருளை பற்றின விளம்பரம் அடிக்கடி உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வேறு ஒரு பொருள் வாங்க கடைக்கு போயிருக்கீங்க. அப்போ நீங்கள் அடிக்கடி விளம்பரமாக பார்த்த அந்த பொருளும் அங்கே இருக்குன்னா உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் அந்த பொருளையும் சேர்த்து தான் வீட்டுக்கு வாங்கிட்டு வருவீங்க. இப்படி உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள், உங்கள் கண்ணால் பார்த்த விஷயங்கள், காதால் கேட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படிங்கிற பட்சத்தில் autosuggestion கொடுக்கறது மூலியமாகவும் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். தொடர்ந்து ஒரு விஷயத்தை அடிக்கடி திரும்பவும் திரும்பவும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், நம்பிக்கையோடு சேர்த்து சொல்லணும். அதுதான் இங்கே மெயின் பாயிண்ட். ஒரு விஷயத்தை திரும்பவும் திரும்பவும் நம்பிக்கையோடு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த விஷயங்கள் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிவுகளாக போய் ஸ்டோர் பண்ண முடியும் அப்படின்னு ஆத்தர் சொல்கிறாரு. ஆல்ரெடி சாப்டர் 2 டிசையர் அப்படிங்கிறதுல நாம் ஒரு 6 பாயிண்ட்ஸ் பார்த்துருப்போம். அந்த 6 பாயிண்ட்டையும் காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனேவும் தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சத்தமாக வாசிக்கணும் அப்படின்னு ஆத்தர் சொல்லியிருப்பார். அப்படி நீங்கள் அதை வாசிக்கும் பொழுது நம்பிக்கையோடு சேர்த்து வாசிக்கிறதுனால அதை நாம் ஆட்டோ சஜஷனாக நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு ஆத்தர் சொல்கிறாரு. Chapter 5 specialized knowledge, personal experiences or observation. இதுதான் ரிச்சஸோட 4th step அப்படின்னு ஆத்தர் சொல்கிறாரு.
பொதுவாக நாலேஜ் அப்படிங்கிறது ஜென்ரல் நாலேஜ் அப்புறம் specialized knoeledge அப்படின்னு ரெண்டாக பிரித்து சொல்லலாம். இதில் இந்த ஜென்ரல் அப்படின்னா பொதுவாக இருக்கிற அறிவு அப்படிங்கிறது நம்மளுக்கு மணியை மேக் பண்ணுறதுல பெருசாக உதவாது அப்படின்னு ஆத்தர் சொல்கிறாரு. specialized knoeledge அப்படின்னு சொல்கிற ஒரு துறையை சார்ந்த அறிவு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்கிறாரு. நாலேஜ் அப்படிங்கிறத நம்ம எப்போ ஆர்கனைஸ்டாக ஒரு பிளானாக ஸ்கில்லாக கன்வெர்ட் பண்ணுறோமோ அப்போ தான் அது நம்மளுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது ஒரு காலேஜில் ஒரு லெக்சரர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, எம்பிஏ ஸ்டாஃப் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு எப்படியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணணும் ஒரு டீமை அப்படிங்கிற நாலேஜ் எல்லாமே இருக்கும். ஆனால் அது அவங்களுக்கு டீச் பண்ணுறதுக்கு தான் தெரியும். அந்த நாலேஜை அவங்க ஒரு ஸ்கில்லாக கன்வெர்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களே ஒரு பெரிய கம்பெனியை ஆரம்பித்து அதை நிர்வகிக்கவும் முடியும். ஆனால் அப்படி அந்த நாலேஜை அவங்க ஒரு ஆர்கனைஸ்டு பிளானாக ஸ்கில்லாக கன்வெர்ட் பண்ணாத வரைக்கும் அதிலிருந்து அவங்களால மணியை ஏர்ன் பண்ண முடியாது. அது ஒரு நாலேஜாக மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கும். நிறைய எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூட்லேயும் இந்த தவறை தான் செய்கிறாங்க. அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாலேஜை கொடுக்குறாங்க, ஆனால் அந்த நாலேஜை எப்படி ஸ்கில்லாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்க மறந்துடுறாங்க. இந்த லிங்க்கு தான் மிஸ் ஆகுது அப்படின்னு ஆத்தர் மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. ஸ்கூல் அண்ட் காலேஜ் எஜுகேஷன் முடிஞ்சதுமே அவ்வளவுதான், எஜுகேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் எந்த துறை சார்ந்து வேலை செய்கிறீங்களோ அந்த துறை சார்ந்த அறிவை நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருக்கணும், அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னும் ஆத்தர் மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. ஸ்கூல் அண்ட் காலேஜ் எஜுகேஷன் படித்தவங்க தான் எஜுகேட்டட் பர்சன் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னும் சொல்கிறாரு. இதே போல தான் ஒரு தவறை வேர்ல்ட் வார் 1 டைமில் சிக்காகோவில் இருந்த ஒரு நியூஸ் பேப்பர் கம்பெனி செஞ்சிடுது. அதாவது ஹென்ரி ஃபோர்ட் அவர்கள் ஸ்கூல் எஜுகேஷனே முழுசாக முடிக்காதவர். அதனால் ஹென்ரி ஃபோர்ட் அவர்களை அந்த நியூஸ் பேப்பரில் இக்னோரண்ட் பர்சன், அதாவது அறிவற்ற நபர் அப்படின்னு மென்ஷன் பண்ணி பப்ளிஷ் பண்ணிடுறாங்க. இதை பார்த்த ஹென்ரி ஃபோர்ட் அவர்கள் அந்த நியூஸ் பேப்பர் கம்பெனி மேலே கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. அந்த கேஸ் கோர்ட்டுக்கு வரும் பொழுது உண்மையிலேயே ஹென்ரி ஃபோர்ட் அவர்கள் ஒரு இக்னோரண்ட் பர்சன் தான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணிடணும்னு அந்த நியூஸ் பேப்பர் கம்பெனியை சார்ந்து வந்த லாயர் நிறைய ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸாக ஹென்ரி ஃபோர்ட் அவர்களை பார்த்து கேட்குறாங்க.
தொடர்ந்து இவங்க இந்த மாதிரி ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸாக கேட்டுகிட்டே இருந்ததுனால டயர்டான ஹென்ரி ஃபோர்ட் அவர்கள் என்ன பண்ணுறார் அப்படின்னா, கொஞ்சம் அந்த லாயரை நோக்கி முன்னாடி வளைஞ்சி வந்து அவரை பார்த்து பாயிண்ட் அவுட் பண்ணி, நீங்கள் இது வரைக்கும் கேட்ட கேள்விகளுக்கும் இனிமே கேட்க போகிற கேள்விகளுக்கும் கரெக்டான பதில் நான் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா என்னுடைய டெஸ்கில் நிறைய எலக்ட்ரிக் புஷ் பட்டன்ஸ் வச்சுருக்கேன். அதில் நான் கரெக்டான பட்டனை அமுக்கிறதுனால கரெக்டான ஒரு பர்சன் வருவார். அந்த பர்சன் உங்களுடைய கேள்விகளுக்கு கரெக்டான பதிலையும் தருவார் அப்படின்னு பதில் சொல்கிறாரு. இந்த பதிலை கேட்டு அந்த கோர்ட்டில் இருக்கிற எல்லாரும் வாயடைச்சு போயிடுறாங்க. ஒரு இக்னோரண்ட் பர்சன், அறிவற்ற நபர் சொல்கிற ஒரு பதில் கிடையாது இது. அதாவது தனக்கு தேவையான நாலேஜ் எங்கேருந்து கிடைக்கும், அந்த நாலேஜை நாம் எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு தெரிஞ்ச ஒரு நபர் எஜுகேட்டட் பர்சனாக தான் இருக்க முடியும், இக்னோரண்ட் பர்சனாக இருக்க முடியாது அப்படின்னு அந்த கோர்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் முடிவும் பண்ணிடுறாங்க. ஹென்ரி ஃபோர்ட் அவர்களுக்கு கார் சம்மந்தப்பட்ட நாலேஜ் தான் அதிகமாக தெரியும். அதை தவிர்த்து ஜென்ரலான கொஷின்ஸ் கேட்டதுனால அதை பற்றி அவர் யார்கிட்ட கேட்டால் அதற்கான கரெக்டான பதில் வரும் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சு வச்சிருந்தார். இப்படி தனக்கு தேவையான விஷயங்கள் எங்கேருந்து கிடைக்கும், யார் மூலியமாக கிடைக்கும், அந்த நாலேஜை நாம் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்ச ஒரு நபர் கண்டிப்பாக எஜுகேட்டட் பர்சனாக தான் இருக்க முடியும். நம்மளுக்கு எந்த துறை சார்ந்து நம்ம வேலை செய்கிறோமோ அதற்கு நம்மளுக்கு எவ்வளவு நாலேஜ் வேணும், அந்த துறையில் எவ்வளவு specialized knoeledge வேணும்னு நம்ம இது வரைக்கும் நினைக்கிறோமோ அதையும் தாண்டி நம்ம தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும் அப்படின்னு ஆத்தர் சொல்கிறாரு. இப்போது நம்மளுக்கு ஒரு டிசையர் இருக்குது, நமக்குள்ளே கொழுந்து விட்டு எரிகிற ஆசை இருக்குது. அந்த ஆசையை நம்ம நிறைவேற்ற நமக்கு எந்த துறை சார்ந்த நாலேஜ் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை நாம் டெவலப் பண்ணணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. Chapter 6, imagination, the workshop of the mind. இதுதான் ரிச்சஸோட 5th step. இதில் ஆத்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, imagination அப்படிங்கிறதுக்கு நிறைய பவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஒரு விஷயம் நம்ம செய்யணும் அப்படின்னா அதை செய்யறதுக்கு முன்னாடியே நம்மளோட இமேஜினேஷனில் அதை நம்ம பார்த்துருப்போம். இந்த உலகத்தில் நம்ம கண்ணு முன்னாடி இப்போ இருக்கிற எல்லா பொருட்களும் imagination, கற்பனையில் தான் ஃபஸ்ட்டு உருவாகுது. அதற்கு அப்புறம்தான் நிஜத்தில் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற பொருளாக உருவாகுது அப்படின்னு சொல்கிறாரு.
இந்த இமேஜினேஷனில் ரெண்டு டைப் இருக்குது, சிந்தட்டிக் imagination, கிரியேட்டிவ் imagination அப்படின்னு சொல்கிறாரு. சிந்தட்டிக் imagination அப்படின்னா நம்ம கண்ணால் பார்த்தது, காதால் கேட்டது, இப்படி நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்களை நம்ம சேகரித்து நம்மளுடைய கான்ஷியஸ் மைண்டில் தகவல்களாக இருக்கும் இல்லையா, அந்த தகவல்களில் இருந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி நம்ம க்ரியேட் பண்ணுற imagination தான் சிந்தட்டிக் imagination அப்படின்னு சொல்கிறாரு ஆத்தர். க்ரியேட்டிவ் imagination அப்படின்னா என்னென்னா, இது வரைக்கும் நாம் கேள்விப்படாத ஒரு புது விஷயத்தை நம்ம இமேஜின் பண்ணுறது. இது வரைக்குமே அதை பற்றி எந்த தகவல்களுமே இல்லை, ஆனால் அதை நம்ம புதுசாக க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா அதுதான் க்ரியேட்டிவ் imagination அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளுடைய டிசையர் ஒன்று இருக்குது, அதற்கான பிளானும் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை நம்ம ஃபஸ்ட்டு இமேஜினேஷனில் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு ஆத்தர் மென்ஷன் பண்ணுறாரு. இப்படி நம்மளோட இமேஜினேஷனில் நம்மளுடைய டிசையரை நம்ம போய் அச்சீவ் பண்ணுற மாதிரி நம்ம திங்க் பண்ணி பார்க்கும் பொழுது நம்மளுடைய கற்பனையில் நம்மளுடைய ஆசை என்ன, நம்ம இலக்கு என்ன, அதை நம்ம போய் அடைஞ்சிட்ட மாதிரி நாம் இமேஜின் பண்ணி பார்க்கும்போது அந்த விஷயங்கள் நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் ஸ்டோர் ஆகுது. அப்படி ஸ்டோர் ஆன அந்த விஷயம் கண்டிப்பாக நம்மளுக்கு நம்ம லைஃப்பில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. கொக்கோ கோலா கம்பெனி அவங்க அந்த ப்ராடக்டை தயாரித்த புதுசில் இந்த உலகம் முழுக்க இதை நாம் பரப்பணும், இந்த ட்ரிங்கை இந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த முடிவு பண்ணாங்க. அது அவங்களோட இமேஜினேஷனில் செஞ்சு பார்த்தாங்க. அதனால தான் இப்போது அந்த ப்ராடக்ட் எல்லா இடத்துலையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆல்ரெடி சாப்டர் 2 டிசையரில் நம்ம பார்த்த அந்த 6 ஸ்டெப்ஸை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அதாவது உங்களுக்குள்ள ஒரு டிசையர் இருக்குது, தீரா ஆசை இருக்குது, கொழுந்து விட்டு எரியிற ஆசை இருக்குது, அது உங்களுக்கு மணி இவ்வளவு வேணும் அப்படின்னு இருக்குன்னா அது எவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு அடுத்து அதற்காக நீங்கள் எதை கொடுக்க போகிறீங்க, அந்த மணியை நீங்கள் பெறணும் அப்படின்னா உங்ககிட்ட இருந்து நீங்கள் எதை கொடுக்க போகிறீங்க, உங்களுடைய டைம், உங்களுடைய உழைப்பு, இப்படி நீங்கள் அதையும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு அடுத்து எந்த டைம் லிமிட்டுக்குள்ளே எவ்வளவு நாளில் அது உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற அந்த டைம் லிமிட்டும் உங்களுக்கு தெரியணும். அதற்கு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா அதற்கான எக்ஸாக்ட் பிளான் உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, என்ன செஞ்சு நீங்கள் அதை அச்சீவ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற கரெக்டான பிளான் உங்ககிட்ட இருக்கணும். இப்படி இந்த எல்லா விஷயங்களும் உங்ககிட்ட இப்போ கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதையெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு இமேஜினேஷனில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணும் அதை நீங்கள் அடையிறதுக்கு எதை நீங்கள் தரப்போகிறீங்க, எவ்வளவு நாளுக்குள்ளே வேணும், அந்த நாளுக்குள்ளே நீங்கள் அதை அடையணும் அப்படின்னா அதற்கான பிளான் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் கரெக்டாக நீங்கள் உங்கள் இமேஜினேஷனில் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான ரிசல்ட் அப்படிங்கிறத உங்களுக்கு உங்களோட இமேஜினேஷன்லேயே தெரிஞ்சிரும். இப்படி உங்களுடைய இமேஜினேஷனில் நீங்கள் பார்த்த ரிசல்ட்டை உங்களுடைய ப்ராக்டிக்கலாக நிஜத்துலேயும் கொண்டு வர வைக்க முடியும். ஆனால் உங்களால் செய்ய முடியும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். உணர்வு பூர்வமாக அதை நம்பி ப்ராக்டிக்கலாக நீங்கள் வச்சுருந்த அந்த பிளானை அந்த டைம் லிமிட்டுக்குள்ளே செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இமேஜினேஷனில் பார்த்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். Thanks for watching. Subscribe my channel for more updates. இந்த புக்ஸோட அடுத்தடுத்த சாப்டர்ஸ் அடுத்த வீடியோஸில் நாம் பார்க்கலாம்.